ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் கிட்ட வந்துடுச்சு. பொங்கல் கிட்ட வந்தாவே வீட்டில் நிறைய வேலை இருக்கும். அந்த வேலையை தான் நாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வீட்டெல்லாம் ஓரளவுக்கு தான் ஒட்டடை அடித்தேன். வீட்டை ஒட்டடை அடித்து காலி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம இது பண்ண மாட்டேன். எங்கே எங்கே ஃபஸ்ட்டு நமக்கு தொந்தரவான இருக்கிறதோ அந்த இடத்துங்கள நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உக்காந்து ஒர்க் செய்கிற சிஸ்டமை நான் ரெடி பண்ணிட்டேன். க்ளீனாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இது இப்படியே வச்சிடலாம். சரி, இங்கே போயிட்டா எங்கள் குட்டி பாப்பா. அவள் பாருங்கள் கீழே உக்காந்துட்டு அதை அதை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கா. அவள் விளையாடி அவள் வாயில் போட்டுக்கிற மாதிரி நான் எதையும் வைக்க மாட்டேன். அதனால் தைரியமாக அவளை விடலாம் விளையாட சொல்லிட்டு. பாருங்கள், வீடெல்லாம் அப்படியே களைஞ்சி போட்டு, எப்படி சொல்கிறது, எல்லாம் வீடெல்லாம் களைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சிஸ்டமை தொடச்சி நல்லா தொடச்சி எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், சிஸ்டமு புது சிஸ்டம் அப்படியே இருக்குது பாருங்கள். சரி, இதை தொடச்சி வச்சிடலாம். ரொம்ப நாளாச்சு யூஸ் பண்ணி. சரி, அதனால் நம்ம பளிச்சுன்னு தொடச்சி வச்சிடலாம். ஏன்னா நான் எனக்கு வந்து இந்த சிஸ்டமை யூஸ் பண்ண தெரியாது. வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சிஸ்டமை யூஸ் பண்ண சொல் தெரியும் தெரியும். அதனால் அவங்க அவங்களோட இதை ப்ராப்பர்ட்டியை க்ளீனாக வச்சாச்சு ஃபைனலாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன இருக்குது இங்கே? கீழே வந்து பாப்பா வந்து கீழே நிறைய போட்டு விட்டுட்ருக்கா. சரி, இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போது மேலே வந்து க்ளீன் பண்ணி ஆச்சு. க்ளீனாக மேலே வந்து க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ வந்து இங்கே இந்த ரேக்கை இழுத்து சிஸ்டம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இழுத்துட்டு மூடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை வந்து எடுத்துகிட்டு வச்சுட்டு நம்ம பளிச்சுன்னு தொடச்சிக்கலாம். எப்போவுமே தொடச்சி க்ளீனாக தான் அப்பப்போ தொடச்சி வைப்பேன். இருந்தாலையும் பண்டகை நாள் அது வந்தால் வீடை சுத்தம் பண்ணுறது தானேங்க நம்ம பாரம்பரியம். நம்ம ஊர் சைடெல்லாம் கிராமத்து சைடு சொல்லவா வேணும். அவங்க தொடச்சினே இருந்தாலையும் கழுவினே இருந்தாலையும் பண்டகைன்னு வந்துச்சுன்னா வீடை வலிக்கிறதும் துணியை துவைக்கிறதும் கம்பளி அழைக்கிறதும் ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் செய்கிற மாதிரியே மாங்கு மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. சாமானம் கழுவுறதும். சரி, நாம் அமைதியாக உக்காந்தா, ஏம்மா பொங்கல் வந்துச்சு வீடு துடைக்கல, வாசல் பெருக்கல, வீடு சாமானம் கழுவலை, கம்பளி அழைக்கல, பாய் அழைக்கல இப்படின்னு சொல்லினே இருப்பாங்க. நாம் கேட்டால், ஏய்யா இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் செய்கிறோமா, தினமும் தானே செய்கிறோம், பொங்கல் பண்டகை வந்தாவே செய்யணுமா அப்படின்னா, ஆமாம் நம்ம ஊர் சைடெல்லாம் இப்படி தான், அப்படி செய்ய முட்டா போயினான்னு வாங்க மற்றவங்க கிட்ட போருங்க. அந்த பொண்ணு நம்ம சொன்னால் அது நான் கேட்க கூட இல்லை, உக்காந்துக்குது, நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன செய்யுது அப்படின்னு திமிரில் உக்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்லுவா சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு நமக்கு அந்த வம்பு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சிடலாம். அவங்க செய்கிற மாதிரி நாமளும் செஞ்சுட்டா, ஓ பண்டகை நாள் அதுவும் கூட வலிச்சு வாசலை பெருக்கி தொடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயே போயிடுச்சு நம்ம காலம். வாங்க, சவுத்தில் எங்கெங்கே ஒட்டடை இருக்கோ அங்கெல்லாம் அடித்து விடலாம்.
எதுக்கு பக்கெட்டெல்லாம் தூக்கின்னு திர்ற? ஆ எங்கே போயிடுச்சு கழட்டே? அரிசி பக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ், அரிசி காலி ஆயிடுச்சு. சரி இதை கழுவ கழுவத்துக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவ போட்டேன். அவன் இதில் பலூனை போட்டு விட்டுட்டானான். பாருங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அரிசி பக்கெட்டு. ஆ அரிசி பக்கெட்டு இது விட் விட்டுருக்கா என்னான்னு தெரியல. சரி சும்மா மேலாக்கா கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கெட்டை எல்லாம் எடுத்து ஏற கட்டியாச்சு. இப்போ வந்து பாருங்க, என்ன இருக்குங்க, செவுத்துல ஒன்றுமே இல்லை தான். இல்லாத செவுத்தா கூட க்ளீன் பண்ணணும். பட் இருந்தாலும் நம்ம பூஜை அறையே நம்ம விட வேணாம் இல்லையா? பாருங்கள், பூஜை அறை க்ளீனாக தான் வச்சுருப்பேன். இருந்தாலையும் மறுபடியும் அதை சுத்தம் பண்ணணும். மேல் ரேக்கில் வந்து பாப்பா தம்பி பாப்பா உண்டியலை தவிர வேறு எதுவும் இருக்காது. வேஸ்டேஜ் பொருள் தான். அதுலேயும் நான் க்ளீனாக தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பண்டங்கன்னு வந்தாவே ரொம்ப விசேஷம் தானுங்க. அதனால் சும்மா எல்லா சவுத்து சவுத்தில் எல்லா நான் எல்லாம் சும்மா வேணா கூட நம்மளால் கிராம சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெல்லாம் மண் மண் வீட்டுக்கெல்லாம் அழகாக சொம்மன் போட்டு அழகாக சொம்மன் போட்டு தொ இது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளால் சிட்டி சைடில் இருக்கிறவங்க நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இருக்கிறத அப்படி சும்மா அப்படி தொடப்பம் போட்டு எல்லாம் இது பண்ணி வைக்க வேண்டியது தான். டிவி டிவி கிட்ட வர சொல்ல வேணாம். டிவி கிட்ட வந்தாவே ரொம்ப இதுதான், சுத்தி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஏக பாருங்கள், ஏகப்பட்ட ஒயர் தொங்கிட்டு இருக்குது. டிவி கிட்ட வந்தாவே எப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலையும் சுத்தம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பாருங்க எவ்வளோ தூசி பறக்குதுன்னு. அந்த தூசி வந்து வேறு ஒன்றும் இல்லை, ஜன்னல் வழியாக ஒளி வெளிச்சம் அடிக்குது இல்லையா, அந்த வெளிச்சத்தில் வர்ற தூசி தான். அது எப்படி வருதுன்னு தெரியல. அந்த ஜன்னல் வழியாக காற்றடிச்சா அது அப்படியே லைட்டாக தூசி மாதிரி அப்படியே பறக்கும். மேக்ஸிமம் நம்ம துடைக்கிறதுனால இன்னும் தூசி பறக்குது, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபேன் கடியில் இந்த ஜன்னல் ஓரம் இருக்கிறதுனால பார்த்தீங்களா எப்படி காற்று வந்து இழுத்து எப்படி வச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை துடைக்கிறதுக்குள்ளே போதுன்னு ஆகிடும்.
ஊதினா ஊதிட்டா.
ஜன்னலெல்லாம் தொடச்சா இந்த வீடுங்களை விட கிராமத்து சைடு இருக்கிற மண் வீடுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கள் கிராமத்து சைடெல்லாம் பண்டகன்னு வந்துச்சுன்னா ஒரு இப்போது பண்டகன்னு வந்துச்சு இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கன்னா எல்லாம் பளிச்சுன்னு எடுத்து போட்டு துடைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சொல்லவா வேணும்? பாருங்கள் எங்கள் பாப்பா எதை எதையோ எடுத்து கீழே போட்டு வச்சுருக்கா. பண்டகன்னு வந்துச்சுன்னா எல்லாமே மேக்ஸிமம் ஒரே பொருளை கூட வைக்க மாட்டாங்க, எல்லாம் எடுத்து போட்டு க்ளீனாக வீடு பார்க்க அவ்வளோ இதாக இருக்கும். அப்படி தான் பண் துடைப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக தொடச்சாச்சு. இப்போ க்ளீனாகவும் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பாருங்கள் வீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்போது இதெல்லாம் நான் பெருக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும்னு ஆகிடும்.